vithiye mathiyagum YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 4-1-2025 சனிக்கிழமை, சதயம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். அதிர்ஷ்ட காற்று இன்று உங்கள் பக்கம் வீசும் நாள் இந்த நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனமுடன் செயல்பட்டு விழிப்புடன் இருந்து வரவேண்டிய நியாயமாக வந்து சேர வேண்டிய லாபத்தை பெற்றுக்கொள்ள வேண்டிய நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். இன்று நீங்கள் எதை செய்தாலும் அது நல்லபடியாக முடியும். நீங்கள் எதை செய்தாலும் அதை உங்களுக்கு மேல் உள்ளவர்கள் பாராட்டுவார்கள். நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஏற்படும் சலிப்பை அகற்ற வேண்டும். இந்த வேலையை செய்தால்தான் நல்லது உங்களுக்கு. செய்ய போகும் முன்பே ஒரு சலிப்பு ஏற்படுகிறது. அந்த சலிப்பை இன்று நீங்கள் அகற்ற வேண்டும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான நாள். அதிர்ஷ்டம் உண்டு. ஒரு முக்கியமான இடத்திற்கு நீங்கள் செல்லுகையில் உங்களுக்காக வாசல் கதவு திறக்கப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் இஷ்டப்பட்டதை அடைய சற்று கஷ்டப்பட வேண்டியது வரும்.
ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதிர்பாரா திருப்பங்கள் வருகின்றன. கவனமுடன் இருந்து அதை தாண்ட வேண்டும். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நீங்கள் எந்த வேலையை செய்தாலும் அந்த வேலை நல்லபடியாக முடியும். எந்த போட்டியாக இருந்தாலும் அதில் உங்களுக்கு வெற்றி உண்டு. நல்ல நாள் இந்த நாள். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரையும் அரவணைத்து கொண்டு உங்களுக்கு ஆதரவாக அவர்கள் செயல்படுகின்ற வகையில் நீங்கள் நடந்து கொள்ள வேண்டும் இன்று. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவைப்படும் உதவிகள் உடனடியாக கிடைக்கும் நல்ல நாள் இந்த நாள். நீங்கள் அழைக்காமலேயே உங்களுக்கு உதவிட பலர் வரும் நாள் இந்த நாள். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. இதை நீங்கள் ஞாபகத்தில் கண்டிப்பாக வைத்து கொள்ள வேண்டும் இன்று. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வெற்றியை கொடுக்கும் நாள். போட்டியில், பந்தயத்தில், எல்லா விஷயங்களிலும் இன்று உங்களுக்கு வெற்றி உண்டு. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு சிறு ஏக்கம் மனதில் தோன்றலாம். இவையெல்லாம் கிடைத்திருந்தால், இவையெல்லாம் நடந்திருந்தால் என்று ஒரு சிறு ஏக்கம் தோன்றலாம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். புகழ் உண்டு. இந்த புகழ் சாதாரண புகழாக அல்ல, உச்சகட்ட புகழாக காட்டுகிறது. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது பல நாள் கனவு இன்று மெய்ப்படும் நாள்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் விரும்பியதை பெற கூடுதல் உழைப்பு கண்டிப்பாக தேவைப்படும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சி மற்றும் செயல்பாடுகள் நன்றாக இருக்கின்றன. இந்த நாள் உங்கள் முயற்சி வெற்றியை கொடுக்கும் நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சியினால் வெற்றி உண்டு. ஆனால் முதல் முயற்சியிலேயே அது கிடைக்காது. அடுத்தடுத்து மீண்டும் மீண்டும் அந்த முயற்சியை செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நாளாக இந்த நாள் இருக்கிறது. உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில நேரங்களில் நாம் அடையும் வெற்றி செயலால் அல்ல, பேச்சால் நடக்கும். இன்று உங்களுக்கு பேச்சால் நடக்கிறது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த இடத்தில் எதை பேசினால் வெற்றி கிடைக்கும் என்பதை நன்றாக ஆராய்ந்து பார்த்து செயல்படுக. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உயர்வு உண்டு. நல்லபடியாக ஒரு உயர்வினை இன்று நீங்கள் பெறுவீர்கள். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த முடிவை எடுப்பது, எப்படி நடப்பது என்பதில் ஒரு தெளிவின்மை முதலில் ஏற்படலாம். அமைதியாக உட்கார்ந்து யோசித்து பார்த்தால் நல்வழி தெரியும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவீனம் உண்டு. இருந்தாலும் அதை பொருட்படுத்தாமல் நீங்கள் உற்சாக நடை போட வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். லாபம் உண்டு. நீங்கள் எதை செய்தாலும் அது பலராலும் பெருமையாக பேசப்படும்.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி என்று எதையும் காட்டவில்லை. அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.